Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பு. மற்றுமொரு துப்பாக்கிச் சூடு, இளைஞர் பலி. போலீசாரால் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள தொலைபேசி இலக்கம். அக்கரைப்பற்றில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழப்பு. பேருந்தில் பயணித்த யுவதிக்கு தொல்லை, சாரதி நடத்துனர் மீது தாக்குதல். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம், போலீஸ் அதிகாரிக்கு விளக்கமறியல். காட்டு யானை தாக்கி பரிதாபமாக இருவர் பலி. கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் திருப்பு முனை சபையில் வெடித்த சர்ச்சை. தொடர்பான விரிவான செய்திகள். அதிக வெப்பமான காலநிலை காரணமாக மாணவர்கள் செயற்படுவது தொடர்பில் கல்வி அமைச்சு சில பரிந்துரைகளை வெளியிட்டுள்ளது. தற்போதுள்ள உயர் வெப்பநிலையுடன் கூடிய வானிலை காரணமாக பாடசாலைகளில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கான பரிந்துரைகள் அதில் அடங்கியுள்ளன. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு கல்வி அமைச்சு இதனை குறிப்பிட்டுள்ளது. இது குறித்த பரிந்துரைகளை சுகாதார அமைச்சு கல்வி அமைச்சுக்கு அறிவித்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கம்பஹா யாயில பமுனுகமவில் உள்ள மோர்கன்வத்த கடற்கரையில் 29 வயது இளைஞர் ஒருவர் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியால் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் துப்பாக்கிச்சூடு T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் உயிரிழந்தவர் கடவத்தையைச் சேர்ந்தவர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றும் கொலைக்கான நோக்கம் குறித்து இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உங்கள் அன்புக்குரியவர்களினால் இடம்பெறும் குற்ற செயல்கள் தொடர்பில் முறையிட போலீசாரால் தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி 119 அல்லது 1997 என்ற அவசர தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ள முடியும் என போலீசார் பொதுமக்களிடம் தெரிவித்துள்ளனர். இந்த அவசர தொலைபேசி இலக்கங்களானது 24 மணி நேரமும் இயங்கும் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எனவே உங்கள் அன்புக்குரியவர்கள் ஏதேனும் குற்ற செயல்களில் ஈடுபட்டால் சமூக பொறுப்புடன் போலீசாருக்கு தகவல் வழங்குமாறும் போலீசார் வலியுறுத்தியுள்ளனர்.
அக்கரைப்பற்று அம்பாறை பிரதான வீதி அரசடி பகுதியில் கனரக வாகனமும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாகவும் அக்கரைப்பற்று போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆலையடி வேம்பு சாயிராம் வீதியைச் சேர்ந்த 25 வயதுடைய பவிகாஸ் மற்றும் அதே வீதியைச் சேர்ந்த 24 வயதுடைய தவராசா விதுசன் ஆகிய இருவருமே இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். அம்பாறையிலிருந்து அக்கரைப்பற்று ஆலையடி வேம்பிலுள்ள வீடு நோக்கி மோட்டார் சைக்கிளில் 2 இளைஞர்கள் சம்பவ தினமான நேற்று மாலை 3 மணிக்கு பிரயாணித்தனர். இதன்போது அரசடி பகுதியிலுள்ள வளைவில் அக்கரைப்பற்றிலிருந்து அம்பாறை நோக்கி பிரயாணித்த கனரக வாகனமும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவர் ஸ்தலத்திலே உயிரிழந்ததுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த நிலையில் படுகாயமடைந்தவர் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி அவரும் உயிரிழந்துள்ளார். இதில் உயிரிழந்தவர்களின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் கனரக வாகன சாரதியை கைது செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை அக்கரைப்பற்று போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் ஒன்றில் பயணித்த யுவதியொருவரை அந்த பஸ்ஸின் சாரதி மற்றும் நடத்துனர் கேலி செய்ததாக கூறி சாரதியையும் நடத்துனரையும் தாக்கிய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இரவு மட்டக்களப்பு புல்லுமலை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாகவும் கரடியனாறு போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பதுளையிலிருந்து புல்லுமலை ஊடாக மட்டக்களப்பு வரை போக்குவரத்தில் ஈடுபட்டு வரும் இலங்கை போக்குவரத்து சபை பஸ்ஸில் பயணித்த புல்லுமலை பிரதேசத்தைச் சேர்ந்த யுவதியொருவரை சாரதியும் நடத்துனரும் கேலி செய்ததாகவும் யுவதி தனது உறவினரிடம் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் குறித்த பேருந்து மட்டக்களப்பிலிருந்து பதுளை நோக்கி மாலை 5:30 மணிக்கு சேவை ஆரம்பித்து புல்லுமலை பகுதியிலுள்ள தரிப்பிடத்தில் பயணிகளை ஏற்றுவதற்காக நிறுத்தப்பட்டது. அவ்வேளை தரிப்பிடத்தில் காத்திருந்த இருவர் சாரதி நடத்துனருடன் வாய் தகராறில் ஈடுபட்டதை தொடர்ந்து தாக்குதலிலும் ஈடுபட்டுள்ளனர். இதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் தாக்குதலில் ஈடுபட்ட இருவரையும் கைது செய்ததாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் கைதான இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரியை மார்ச் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றதாகவும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட சாரதியை தடுத்து வைத்து விசாரிக்கவும் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் 2 சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். பொலனறுவை அரலகங்வில பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். அரலகங்வில பெகரகம பகுதியில் 72 வயதுடைய ஒரு ஆணும் 75 வயதுடைய ஒரு பெண்ணும் இவ்வாறு காட்டு யானை தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யானை தாக்குதலால் காயமடைந்தவர்கள் பொலனறுவை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. அரலகங்வில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். துபாயிலிருந்து வந்த ரகசிய தகவலின் காரணமாகவே கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபர் சில மணி நேரங்களுக்குள் பிடிபட்டதாகவும் அது காவல்துறையின் திறமையால் அல்ல எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை குறிப்பிட்டார். அத்தோடு துப்பாக்கிச்சூடு நடத்தியவரின் படங்களை பகிர அனுமதிக்க வேண்டாம் என்றும் அவற்றில் குற்றவாளி அதிகாரிகளுடன் அன்பாக நடந்து கொள்வது போல் தெரிகின்றதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறினார். இதேவேளை புகைப்படங்களை வெளியிட்டு கொலையில் தொடர்புடைய துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவரை ஒரு ஹீரோவாக மாற்றியதற்காக அதிகாரிகளுக்கு கடுமையான விமர்சனங்களையும் அவர் முன்வைத்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க பொது பாதுகாப்பு அமைச்சரிடம் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து அதற்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான சில படங்கள் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி கையாளப்பட்டதாக சுட்டிக்காட்டினார். மேலும் நாடாளுமன்றத்தில் இதுபோன்ற விடயங்களை முன்வைப்பதற்கு முன் உண்மைகளை சரிபார்க்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.